வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ட்ராவல் பிளாக்ல பார்க்க போகிற வீடியோ வந்து கண்டிப்பாக நான் எடுத்தது கிடையாது. ஏன்னா இந்த வீடியோ எடுத்த டைமில் நான் பிறக்கவே இல்லை. அப்புறம் ஏன் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன்னு கேட்குறீங்களா? இந்த வீடியோ வந்து நான் ரீசெண்டாக சோசியல் மீடியாவில் பார்த்தேன். இந்த வீடியோ பார்த்தப்ப எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி, இன்னும் இந்த வீடியோவை எத்தனை பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ எதை பேஸ் பண்ணி அப்படின்னா, 1964 dhanushkodi யை ஒரு புயல் வந்து தாக்குச்சு சொல்லி எல்லாருமே வந்து படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அந்த புயலுக்கு அப்புறம் 1990ல் மக்கள் பயன்பாடு, அந்த மக்கள் வந்து அந்த பிளேஸுக்கு எப்படி போயிட்டு வந்தாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. நம்ம ரீசெண்டாக வந்து நீங்கள் dhanushkodi கண்டிப்பாக எல்லாரும் ஒரு டைமாவது போயிருப்பீங்க. இப்போ போனப்ப நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு போட்டாங்க, ரெண்டு பக்கமும் பீச் இருக்கும், நம்ம ஜாலியாக போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. ஆனால் இது எதுவுமே இல்லாமல் அந்த வேன் பார்க்குறீங்களா இந்த வீடியோவில், இந்த வேன் தான் அப்போதைக்கு டாப்பில் இருந்தது. இப்போ தான் வந்து கோச்சு டூரிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேன். ஆனால் இந்த வேன் தான் வந்து அப்போதைக்கு டாப்பில் இருந்த வேனு. இந்த வேனை வச்சு தான் அங்கேருந்த மக்கள் வந்து போயிட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து ரோடு சூப்பராக போட்டுமே ரெண்டு பக்கமே கடல் இருக்குது. சப்போஸ் வந்து கடல் வந்து மேலே வந்துருமா அப்படின்ற பயம் கண்டிப்பாக போகிறவங்க மனசில் இருக்கும். ஆனால் அந்த டைமில் கடல் மேலே தான் வந்து இவங்க ட்ராவலே பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருந்திருக்கும்? சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.